மக்களே, தாமரகரை எட்டி பார்த்தவுடன் அப்படியே சில்லுன்னு ஒரு ஃபீலிங்கு, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. நல்லா என்ஜாய் பண்ணலாம். மறக்காமல் சான்ஸ் கிடச்சதுன்னா இந்த மாதிரி ஏரியாக்கெலாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பர் கிளைமேட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சதுனாலும் மிஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ரோட்டில் பார்க்கும்போதே தெரியுது இந்த பாதை எப்படி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே அந்த இயற்கை மூலிகை வாசம் வந்து நம்ம மூக்கை துளைக்குது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இது நான் ஆக்சுவலாக வந்து அதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறேன், அதுதான் வார்த்தையாக வருது. கட்டாயம் வந்து பைக்கில் வந்து நல்லா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் ஆனால் அன்டைமில் வராதிங்க, கொஞ்சம் மதிய டைமாகவே வந்துருங்க. மதியம்னா ஒரு 3 மணி 4 மணி டைமில், சாயந்தரம் ஈவினிங் டைமாக வந்துருங்க. நைட் டைம் வந்து யானை தொந்தரவு இதெல்லாம் வனவிலங்குகள் நடமாட்டங்கள் இருக்கும். அதனால் பைக்கில் வர்றது அவ்வளோக்கா சேஃப் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பகல் டைம்லேயே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு ஜாலியாக போங்க. ஹில்ஸ் ஏறினவுடனே முதல் ஊர் இதுதான் தாமரகரை. இந்த ஹோட்டல் எல்லாமே இருக்கும். பட் நான்வெஜ்ஜெல்லாம் செய்ய மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து வெஜ்ஜு தான் கிடைக்கும் இந்த ஊரில். மக்களே, இதுதான் பர்கூர் என மலை மாடுகள். மக்களே, தாமரகரை புகழ்பெற்ற சிவன் கோயில் குளம். இது தாமரை குளம். பட் பெருசாக தாமரை இல்லை, பூ பறிச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அது என்ன அப்படின்னு சொல்லி போய் பார்ப்போம் வாங்க. பூ வாசம் சூப்பராக இருக்குது, இருந்தாலும் வீடியோவில் ஸ்மெல் பண்ண முடியாது. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். மக்களே, இப்போ வந்திருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா பூவே சூப்பராக இருக்குது பாருங்கள். மஞ்சள் கலரில் பூ தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். எல்லாம் பூ பறிச்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பூ பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களே பாருங்கள், எப்படி வந்து இந்த பூ எத்தனை நாளைக்கு ஒருக்கா வந்து பறிக்கிறாங்க, எத்தனை கிலோ வருது, மார்க்கெட்டில் என்ன ரேட் போகுது, எந்தெந்த டைம் வந்து ரேட் ஏறுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை வந்து கட்டாயம் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தம்பி, இது எந்த சீசனில் பூ வரும்?
எல்லா சீசனுக்கும் இருக்குங்கண்ணா பூ.
எல்லா சீசனுக்கும் இருக்கா? உங்கள் பேர்?
தரணி ரஞ்சித்து.
தரணி ரஞ்சித்து.
ம்.
இது வந்து பூவெல்லாம் எங்கே போகுது?
நான் கோயம்புத்தூர் போவோம், சேலம் மார்க்கெட்டு, பெங்களூரு.
பெங்களூரு.
ம்.
நம்ம இது லூஸில் கிடைக்குமா இந்த பூவெல்லாம்?
லூஸில்
கிலோ கணக்கில் தருவீங்களா?
கேட்குறவங்களுக்கு கொடுப்போங்க.
ஆ
அப்படி இல்லைன்னா நம்ம வண்டியில் போவோங்க.
ஆ
ஒரு குட்டி யானையில் போவோம், எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ. ஓ,
போய் அங்கேயே மார்க்கெட்லேயே விற்றுட்டு வந்துடுவாங்க, பூ மார்க்கெட்டில்.
பூ மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்றுட்டு வந்துடுவாங்க.
ஆமாம்.
சரி சரிங்க. இது எத்தனை நாள் இது ரெகுலராகவே இருக்குமா?
ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம்னா செடி வந்து பூவை கொடுக்குறது வந்து 3 மாதம் வரைக்கும் இருக்கும்.
ஆ. ஆ. 3 மாதம் வரைக்கும் இருக்கும்.
ம். ரேட்டு
சரி, இப்போ கிலோ ரேட்டெல்லாம் என்ன போயிட்டுருக்குது?
இப்போது கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஆ.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் 30 40 அந்த மாதிரி தான் போகுதுங்களாம்மா.
ஆ, கிலோ.
அப்புறம் கிலோ.
ம்.
அப்புறம் சேலத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரேட்டு போயிருக்குங்கண்ணா.
ஆ.
பெங்களூர் கொண்டு போவாங்கன்னா அங்கே ஈரம் இல்லைன்னா எடுத்துக்குவாங்க.
ஆ.
ஈரமாக இருந்துச்சுன்னா ரேட்டு கம்மியாக போகும்.
ஈரமாக இருந்துச்சுன்னா.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வேணால் ஒரு 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் போயிருக்குங்க.
ஓ, 150 ரூபாய்க்கு போகிற பூவு 30 ரூபாய்க்கும் வரும்.
260 வரைக்கும். 30 ரூபாய்க்கும் வரும், 10 ரூபாய்க்கு கூட சில டைம் போகும்.
ஆ.
விற்காம கூட கொட்டிட்டு கூட வர வேண்டியதாக இருக்கும்.
10 ரூபாய்க்கு கொட்டிட்டு வரோம். ஓ, சரி சரி சரி.
ஏதோ சீசன் இருந்தால் போய்க்குங்கண்ணா.
ஆ, இது இப்போ எத்தனை ஏக்கரா போட்டிருக்கிறீங்க?
ஒவ்வொரு டைம் இது வந்து பார்த்திங்கன்னா 40 சென்ட் தானே வரும்.
40 சென்ட் தான்.
ம்.
இதில் எவ்வளோ எத்தனை கிலோ வரும் ஒரு நாளைக்கு?
இப்போ ஒரு பேக் வந்துங்கன்னா 44 கிலோ 45 கிலோ போவாங்கண்ணா.
ஆ.
இது ஃபுல்லாக பொரிச்சோம்னா ஒரு 4 பேக் வருங்கண்ணா.
4 பேக் வரும்.
4 பேக் வரும்.
ஆ, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோ கெட்டியாக வரும்.
150 கிலோண்ணா.
150 கிலோ கெட்டியாக வரும்.
150 கிலோ.
ஆ.
150 கிலோ நமக்கு வராதுங்க. அங்கே 15 கிலோ, ஒரு 10 கிலோவுக்கு 1 கிலோ கமிஷன் போயிடும்.
ஆ. ஆ.
அங்கே பார்த்தீங்கன்னா 150 கிலோவுக்கு ஒரு 15 கிலோ போயிடும்னு வைங்களேன்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் இப்போ 100க்கு 10 ரூபா கமிஷன் அதுலேயும் போகும் விற்கிறதுக்கு.
100க்கு 10 ரூபா கமிஷன் விற்கிறதுக்கு.
அதுவும் போக மிச்சம் தான் நமக்கு வரும்.
மிச்சம் தான் நம்மளுக்கு வரும்.
ஆமாம்.
இது பூ வந்து டெய்லியுமே பொறிக்கலாமா 150 கிலோ?
டெய்லி வராதுங்க.
ஆ.
வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டைமுங்க.
வாரத்தில் 2 டைம். ஒரு வாரத்துக்கு வந்து 300 கிலோ பொறிக்கலாம்.
பொறிக்கலாம்.
ம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறிக்கிறோங்க.
ம்.
மறுபடியும் திங்கக்கிழமை தான் இந்த பிட்டு பொறிக்கிறோம்.
ஆ ஆ.
ஏன்னா கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு ரேட்டு. அப்புறம் மறுபடியும் திங்கக்கிழமை பார்த்துட்டு தான் பொறிப்போம்.
ரேட்டு டவுன் ஆயிடுச்சு. ஆ.
அப்படி இல்லைன்னா கன்டினியூஸாக பொறிச்சோம்னா இன்றைக்கி ஒரு 2 பேக்கு, நாளைக்கு ஒரு 2 பேக்கு, நாளான்னைக்கு ஒரு 2 பேக்கு, அப்படி கூட ரொட்டேஷனாக பண்ணி பொறிச்சிட்டு வரலாங்க.
ஆ. அப்படி அப்படி கூட. இது எத்தனை நாள் வாடாது இருக்கும்?
ஒரு 3 நாள்.
3 நாள் வரைக்கும் தாங்கும்.
3 நாள்.
தண்ணியில் நனைப்பீங்களா அதையா பூவை?
ஆஹா, நினைக்க மாட்டோம்.
தண்ணியிலலாம் நனைக்க மாட்டீங்க.
தண்ணியிலலாம் நினச்சா அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகிறதுக்குள்ளே கசகசன்னு ஆயிரும்.
ஆ. ஓ, அதனால் அப்படியே பொறிச்சோன்னா அப்படியே கொண்டு போகிறது.
அப்படியே போடுவோம். அப்படியே போடுறது தான்.
ஓகே. பாருங்கள், அக்காவும் பொறிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆ, இல்லை அது கேட்குறேன்.
இதே பதாதாங்க
எனக்கா?
பூ வர்றது இதே பதத்தில் தான் பறிக்க வேணும்.
ஆ, பூ வந்து இதே பதத்தில் தான் பொறிக்கணுமா?
பொறிக்க வேணும், வெடிக்க வேணும், நல்லா
ஆ, நல்லா வெடிச்சிருக்கணும். ஆ ஆ.
வெடிச்சிருக்கணும், பூ நல்லா வர வேணும்.
பூ நல்லா வர வேணும்.
போயிருக்குதுங்க. அப்போ காயில் பொறிக்க முடியாது,
கையில் பொறிக்க முடியாது இதைய. ஆ,
கையெல்லாம் வலியை எடுக்கும்.
வலி எடுத்துக்கும். ம்.
அர்ஜுனுங்க.
அர்ஜுனா.
ஆமாங்க.
எவ்வளோ இந்த செடி எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும்?
4 மாதம் ஆயிடுச்சு செடி.
செடி ஒரு 4 மாதம் இருக்குங்க. ஆ
4 மாதம் இருக்கும்.
இப்போ பூக்கு வந்தால் 5 மாதம்
ஆமாம்
மறுபடியும் மறுபடியும் புதுசாக போடணும்.
போடணும்.
ஆமாம், அது போட்டிருக்கு பாருங்கள் புதுசாக.
ஓ
நம்ம தேவைப்போ போட்டுக்கலாங்க.
ஆ ஆ. இந்த செடியோட ஆயுள் காலம் வந்து 4 மாதம் தான்.
4 மாதம்.
4 மாதம் 5 மாதம் ஆகும்.
4 மாதம் 5 மாதம் ஆகும்.
ஆ, மே ஏப்ரலில் கொஞ்சம் வில போகும் அதிகமாக.
ம் ம். இப்போ வந்து கிட்டத்தட்ட பூ வந்து பறிக்கிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு.
அப்போல்லாம்.
எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் போட்டிருக்கிறாங்க. இது எதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை டைமில் ஓரளவுக்கு பூவும் நல்லா ரேட்டுக்கு போகும். மக்களே எல்லாம் உழவு ஓட்டியிருக்கிறாங்க. மழை ஃபுல்லாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து விவசாயத்தை ஆரம்பிப்பாங்க.
ஆடியில் தான் விதைப்பாங்க.
ம்
ஆடி மாதம் தான் ஓட்டி விட்டு இந்த மக்காச்சோளம், கம்பு, ராயெல்லாம் போடுறதுக்கு ஓட்டுனாங்க காட்டை.
ம் ம் ம்.
40 வருஷம் இருக்கும்.
40 வருஷமாக இருக்கிறீங்களா?
ம்.
இந்த ஊரில் என்ன ஸ்பெஷலு?
பேசல ஒன்றும் இல்லை.
ஸ்பெஷல் ஒன்றும் இல்லையா?
ம். விவசாயம்தான்.
விவசாயம்தான். நீங்கள் விவசாய வேலைக்கெல்லாம் போவீங்களா?
ஆ.
ஆ. உங்கள் பேர்?
பேர் மாதம்மாள்.
மாதம்மாள். இங்கே பலாப்பழமெல்லாம் நல்லா ஸ்பெஷலாக இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் கிடைக்குமா?
ஆ, நல்லா கிடைக்கும்.
இப்போ சீசனா கிடைக்குமா?
ஆ, சீசன்.
பலாப்பழம் வாங்கினா கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
பசிக்குதுன்னு கடைக்கு வந்தால் மாஸ்டரு ஆவி பறக்க புரோட்டாவை சுட சுட தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளுக்காக ஸ்பெஷலாக ஒரு 2 புரோட்டா கேட்டோம். ஆவி பறக்க ஒரே அடியாக அடித்து நம்மளுக்கு 2 புரோட்டா ஸ்பெஷலாக எடுத்து வச்சுக்கிட்டாரு.
வந்து புரோட்டாவை நல்லா பிச்சு போட்டு சட்னி வேற ஊற்றிருக்கிறாங்க. அண்ணா குழம்பு நல்லா புரோட்டா வந்து சுட சுட சூப்பராக இருக்குது. தம்பி குழம்பு ஊத்துறாப்புல. சைவமா கண்ணு?
ஆமாண்ணா, சைவம் மட்டும் தான்.
இங்கே சைவம் மட்டும்தானவா? சைவம் மட்டும்தான். சூப்பர். ஓகே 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 கண்ணு, போதும் போதும் போதும்.
போதுமாண்ணா?
மக்களே நல்லா இருக்குது. ரொம்ப ஹைப்பெல்லாம் கொடுக்கல, சாப்பிட்லாம், நல்லா இருக்குது. பட் சட்னியோட காம்பினேஷன் வந்து சூப்பர்.
அப்படியே நண்பர் வந்து புரோட்டா வேண்டாங்கிறதுனால பக்கத்தில் ஒரு கடையில் ஒரு டீ மட்டும் ஆர்டர் பண்ணி சூப்பராக வாங்கிட்டோம்.
Velnambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சொல்லுங்க.
Thank you, tata.
Thamarakarai வந்தோம். வந்துட்டு நல்லா ஒரு பூந்தோட்டத்தை பார்த்துட்டு ஒரு கடையில் வந்து நல்லா புரோட்டா சாப்பிட்டு இப்போ வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கிறோம். பலாப்பழம் ரொம்ப ஸ்பெஷலு. அதை பற்றி ஒரு தனி வீடியோவே போடுறேன். நம்ம தாமரகரை வரத்துக்கு வந்து இந்த பஸ்ஸில் கூட வந்துக்கலாம். மடத்து வண்டி அந்தியூர்லேருந்து வரும். விட்டு வீடு திரும்புகிறோம். இப்போல்லாம் வந்து சல்லுன்னு போயிடலாம். மக்களே பார்த்து கொள்ளுங்கள். நீலவானம்.